உறவுகளுக்கு வணக்கம். தமிழா தமிழா பாண்டியன் சாரி திராவிடா திராவிடா பாண்டியன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் திரு velmurukam அவர் வந்து களத்தில் velmurukam அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் அவர் போயிட்டு பேசியிருக்காரு. அண்ணன் திரு velmurukam அவர் முன்னிலையில் இவர் உட்காந்து நிறைய கருத்துக்களை பேசியிருக்காரு. அவர் அவருடைய கருத்தெல்லாம் பதிலாக சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் கருத்தியில் பதிலாக சொன்னதுக்கு அதில் ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருக்கும் இல்லையா, அதை நம்ம பதிலாக சொல்லணும் இல்லையா, அதுக்காக நம்ம பதிலாக சொல்லுவோம். அவர் நிறைய கருத்தை சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்திற்குன்னு இப்போ இருக்கிற ஒற்றை நம்பிக்கை அவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அவருடைய பார்வையில் அவர் அதை சொல்கிறாரு, நம்ம அதை எதுவும் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இவர் தொடர்ந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு யூடியூப் சேனலுக்காக போயிட்டு போயிட்டு பேசும்போதெல்லாம் seeman வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ஓயலாக வாங்கியிருக்காரு. ஒவ்வொரு பில்டர்ஸ்கிட்டையும் வந்து ஐம்பது லட்சம் வாங்கியிருக்காரு. இப்போ இது மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கியிருக்காரு, இருபது பேர்கிட்ட வாங்கியிருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு மீடியாவும் இவர் ஏறி ஏறி பேசிகிட்டே இருக்கார். என்ன கேள்வின்னா, இவர் மேலே யாருமே கேள்வி கேட்கலன்ற ஒரு காரணத்துக்காக இவர் திரும்ப திரும்ப இதை கட்டமைச்சிட்டே இருக்கார். இவங்க ஒரு ஆளாகவே கண்டுக்காதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இருந்தாலும் இவர் என்ன பண்ணுறாப்புல, இப்போ எந்த இடத்துல போய் நின்று இருக்காருன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர்கிட்ட போயிட்டு உட்காந்து எதிர்க்க பேசும்போது இந்த அவதூறை பரப்புறாரு. உங்களுடைய வன்மம் வக்கிரம் வந்து உள்ளுக்குள்ளே எவ்வளோ வேணால் இருக்கலாம், ஆனால் இதுக்காக இப்படி ஒரு பொய் கட்டமைப்பு உருவாக்கி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பேசணுன்றதுக்கான அவசியம் என்னன்னு தான் தெரியல. ஏன்னா குறிப்பாக இவர் எல்லா இடங்களையும் இதை பேசுகிறது தான் இவர் வேலையாகவே வச்சுட்ருக்காரு. அதுக்கு அடுத்து இன்னொன்று அவர் சொல்கிறார், அந்த நிகழ்ச்சியில் வந்து சொல்லிட்டு இருந்தார், ஐரோப்பிய நாடுகளில் இவர் வந்து போனப்போ அங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து எல்லாருமே வந்து ஏங்கிட்டு இருந்தாங்களாம். நமக்கான ஒரு தலைவர், நமக்கு ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லையே அப்படின்னு அவர்கள் ஏங்கிட்டு இருந்ததாகவும், அதை வந்து அண்ணன் தான் velmurukam அண்ணன் வந்து அது வந்து நிறைவு செஞ்சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. நமக்கு என்ன கேள்வி கேட்க தோணுதுன்னா, அண்ணன் திரு velmurukam அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி. உங்கள் முன்னாலேலாம் ஒருத்தர் வந்து இது மாதிரி பேசுகிறாரு, இன்னொரு கட்சி தலைவரை பற்றி பேசுகிறாரு, ஒரு மூணாவது பெரிய கட்சி தமிழகத்தில் இருக்கிற ஒரு கட்சி தலைவரை பற்றி அவதூறு பேசுகிறாங்கன்னும் போது, ஒரு சரியான ஒரு கட்சி தலைமை ஆளுமையாக இருக்கிற நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இன்னொரு கட்சி தலைவரை நம்ம முன்னால் இவ்வளோ மட்டமாக விமர்சனம் பண்ணக்கூடாது, ஏன்னா அதுக்கு தரவுகள் இருந்தால் தான் நம்ம பண்ணணும், அது பண்ணக்கூடாதுன்னு நம்ம அந்த நிகழ்ச்சி முன்னாலே நம்ம சொல்லியிருக்கலாம். இவர் அவர் திருப்பி புகையிறது என்னவோ, அவர் இவரை புகையிறது என்னவோ, ஒரே புகழ்ச்சி கூட்டமாக இருக்காங்க. அண்ணனுக்கு என்ன நம்ம சொல்ல வரோம்னா, நீங்கள் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்துருக்கீங்க, தமிழ் தேசியத்தை தூக்கி தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னா, இங்கே என்ன சிக்கல்னா, நீங்கள் நாங்கள் தான் தமிழ் தேசியத்துக்கான ஆட்கள் அப்படின்னு கட்டமைக்கிற மாதிரி நீங்கள் காட்டிக்கிறதெல்லாம் சரிதான், நம்ம அது குறை சொல்லலை. ஆனால் நீங்கள் எந்த இடத்துல போயிட்டு நின்றுட்டுருக்கீங்க? மூணு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்குன்னு அது கூட கிடையாதுல்ல.
ஒரு சீட்டுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து சமரசம் பண்ணிக்கிட்டு ஒரு சித்தாந்த கொள்கையே நீங்கள் சமரசம் பண்ணிக்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல நின்று என்னென்ன பிரயோஜனம் இருக்குது? அதாவது நீங்கள் திராவிட கட்சிகள்லேயே கூட இனத்தை கொன்று குவிச்ச திராவிட கட்சிகளான போயிட்டு நீங்கள் சமரசம் பண்ணி கூட்டணி வைக்கிறதெல்லாம் வந்து தமிழ் தேசியன்னு பேசுறதுல என்னென்ன இருக்குது? ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்கா? இப்போ இந்த கட்சியிலேருந்து வெளியேறவங்களும் உங்கள் இடத்துல நீங்கள் வரவேற்றிருக்கீங்க, நிறைய நிர்வாகிகளை உங்கள் இடத்துல நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, உங்கள் இடத்துல இப்போ அவங்க இருக்காங்க, மிகப்பெரிய அளவில் அவதூறு பேசுகிறாங்க. அண்ணன் seeman கூடயே பயணிச்சவங்க மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு ஊடகமாக ஏறி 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 அவதூறு பேசிகிட்டே இருக்காங்க. உங்களுடைய தலைமையின் கீழ் தான் அவங்களாம் இருக்காங்க. உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் அவங்கெல்லாம் செயல்படுத்துகிறாங்களா? ஒரு பேட்டியில் அவர் என்ன சொன்னார், அவங்கெல்லாம் என் என் நான் சொல்லியும் அவங்க கேட்க மாட்றாங்கன்னு. அப்போ சொல்லியும் கேட்க மாட்டாங்கன்னா அவங்களாம் எதுக்காக நம்ம கட்சியில் வச்சுட்டு இருக்கணும்? ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கட்டமைக்கிறவங்களுக்கு எல்லாரும் நம்மளுடைய ஆட்கள் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? அது எங்கே போச்சுன்றது தான் நம்மளுடைய கேள்வியே. இதெல்லாம் நம்ம பேசும்போது கொஞ்சம் கோவங்களும் வன்மங்களும் வரதான் செய்யும், நம்ம மேலேயே வரதான் செய்யும். நம்ம இதை சொன்னோம்னா நம்மளுக்கு விமர்சனம் பண்ணுறவன் தான் அதிகமாக இருக்கான். இருந்தாலும் நம்மளால் இதை கேள்வி கேட்காம இருக்கவே முடியல. நம்ம தெளிவாக எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம இவங்களெல்லாம் பற்றி பேசணும் விமர்சனம் பண்ணுறது நம்மளுடைய எண்ணமே கிடையாது. ஆனால் என்ன ஒன்று, தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் தான் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு நீங்கள் முன்னால் எனக்கு நின்று காட்டும்போது தான் நம்ம அந்த கேள்வியை எழுப்ப தோணுது. இங்கே தமிழ் தேசியத்துக்காக நிறைய பேர் பேசியிருக்காங்க, தமிழ் தேசியத்துக்காக நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. நம்ம அவங்களெல்லாம் முன்னிலைப்படுத்தி தான் ஆகணும். அதெல்லாம் முன்னிலைப்படுத்தாமல் தமிழ் தேசியத்துக்கு நாங்கள் தான் அப்படின்னு எதையும் நீங்கள் முன்னால் பண்ணியிருக்கலாம். இதுக்கு முன்னே நீங்கள் போராட்டங்கள் நிகழ்வு எடுத்திருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் குரல் கொடுத்துருக்கலாம். ஆனால் தற்சமயத்துக்காக இப்போ நீங்கள் பார்க்கும்போது தமிழ் தேசியத்தை யார் தூக்கி சுமந்துட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக சமரசம் இல்லாமல் களத்தில் நிற்கிற ஒரு மனுஷனை அவதூறு, தனி மனித விமர்சனம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லி சொல்லி தவிர்க்கணும்னு நீங்கள் நினைக்கும்போது நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம விமர்சனம் பண்ணுற தோழர்களும் சேர்த்து தான் சொல்கிறேன், வெளிப்படையோ மறைமுகமாகவோ சொல்கிறேன், அவருடைய கருத்து சொல்கிறேன். திரு தமிழ் தேசிய கருத்தியலை இங்கே பெரிய அளவில் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு விஷயம் வந்து அண்ணன் திரு சீமானா தான் சேரும். நீங்கள் வெளிப்படையாவோ மறைமுகமாகவோ அவருடைய கருத்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துடுச்சுங்க. அவர் வெறுக்கிறவங்க கிட்ட கூட இவருடைய கருத்து போய் சேர்ந்துருக்குது. இது இதுதான் நிதாசன உண்மை. இதை நம்ம நம்பி தான் ஆகணும். அவர் பேசப்பட்ட கருத்துக்கள் இன்னைக்கு எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்துருக்குது. அது வெளிப்படையாவோ மறைமுகமாகவோ போய் ரீச் ஆயிடுச்சு. ஆனால் இதுதான் மிகப்பெரிய வெற்றி. இது இந்த வெற்றியை தான் நம்ம கொண்டாடப்பட வேண்டியது. தமிழ் தேசியத்தில் ஒருத்தர் தமிழ் தேசியத்தில் வந்து அதிகாரத்தை பிடிச்சி ஆட்சியை பிடிச்சி அடுத்த லெவல் போகணுன்றதுலாம் இல்லை. தன்னுடைய கருத்து எல்லாருக்கும் போய் சேர்ந்தாலே போதும், அங்கே மாற்றம் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்துடும். அந்த ஒரு எண்ணத்தை இங்கே எல்லாருக்கிட்டையும் விதைச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகணும் போது, பொருளாதார கட்டமைப்பு பிரச்சனையில் இருக்கும்போது, இந்த கட்சி வந்து மிகப்பெரிய பொருளாதார கட்டமைப்பு பிரச்சனையில் இருக்குது. இங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே உண்டியல் குலுக்கி, நாங்கள்லாம் ஒரு சின்ன சின்ன காசு நூறு இரநூறு போட்டு உண்டியல் குலுக்கி எங்களுடைய பொருளாதாரத்திலேருந்து ஒரு பகுதியாக தமிழ் தேசியத்துக்குன்னு இந்த இனத்துக்காகன்னு ஏதோ ஒரு விஷயத்தில் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போகணும்னு ஒரு அடுத்த கட்ட நகர்வை எடுத்துகிட்டு போகணும்னு போராடி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா இளைஞர்களை, அவங்கள வந்து எவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணுறீங்க, அவதூறு படுத்துறீங்க. உங்களால் பாராட்டுறதுக்கு மனசு வரலனாலும் பிரச்சனை இல்லை. இவர்கள் மீது வைக்கிற நீங்கள் அவதூறுகள், அந்த கயம உணர்ச்சியெலாம் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப அபத்தமான விஷயம் அதெல்லாம். அதை தான் மாற்றணும்னு நம்ம சொல்ல வரோம். நீங்கள் விமர்சனம் வைக்கிறதுனால இந்த இளைஞர்கள் வந்து சோர்வடைய போகிறதில்ல, இவர்கள் வந்து பின்வாங்க போகிறதும் இல்லை. களத்தில் இறங்கி இன்றைக்கி வரைக்கும் சண்டை செஞ்சுட்டு தான் இருக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ விமர்சனங்கள் நீங்கள் வைக்கப்பட்டாலும் சரி, இந்த இளைஞர்கள் வந்து தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையை உள்ளே ஏற்றிருக்கிற இளைஞர்கள் எந்த பகுதியில் போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் பக்கம் ஏதாச்சும் வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வாய்ப்புகள் கிடையாது. தமிழ் தேசியத்தை நீங்கள் பேசுங்க. இங்கே தமிழ் தேசியம் நான் தான் பேசணும், நீ தான் பேசணுன்றதுலாம் கிடையாது. இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது இதை பார்க்கும்போது. ஏன்னா தமிழ் தேசியத்தை நான் நான் தான் இன்றைக்கி வந்து நிற்கிறேன், நான் தான் முன்னே நிற்க போகிறேன், எல்லாரும் பேசுகிறாங்க இல்லையா, அது ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நீங்கள் எந்த தரப்பில் எங்கே போய் கூட்டணி வச்சாலும் என்ன பண்ணாலும் தமிழ் தேசியம்னு ஒரு விஷயத்தை பேசினா தான் அந்த இடத்துல ஒரு சீட்டாவது கிடைக்கும். நான் தமிழ் தேசிய ஆளுன்னு, நான் தமிழ் தேசியத்துக்கு பின்னால் நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் பேசினாவாச்சும் அங்கே ஒரு சீட்டு கிடைக்குதுல்ல. தமிழ் தேசியம் பேரை வச்சாவது உங்களுக்கு அங்கே ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதனால் வந்து தமிழ் தேசியத்தை நீங்கள் பேசுங்க, எல்லாருமே தமிழ் தேசியத்தை பேசுங்க, தமிழ் தேசிய கோட்பாடு எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க, அந்த கருத்தியலை சேருங்க. ஏன்னா இந்த கொள்கைக்கான கூட்டம் இது, இது மாறது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி உள்ளே வர வைக்க முடியுது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி உலக தமிழர்கள் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. உலக தமிழர்கள் வந்து இங்கே இருக்கிற இங்கே இருக்க நம்மளுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இங்கே நடக்கிற எல்லா அப்டேட்டுமே அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உலக தமிழர்களுக்கான ஒரு சிந்தனை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நம்மளுக்காக யார் குரல் கொடுக்குறா, களத்தில் யார் நிற்கிறான்றது. ஆயிரம் விமர்சனங்கள் நீங்கள் வைக்கலாம், அந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து ஒரு சரியான முறையில் நீங்கள் வச்சீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. தவறான முறையில் நம்ம அந்த விமர்சனங்கள் வைக்கும்போது அது கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் தகர்த்தப்படும். இந்த தமிழ் தாய் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். தமிழ் வந்து ஒரு அழியும் தருவாயில் வந்து அது தன்னை தானே திரும்ப திரும்ப அது வந்து புதுப்பிச்சுக்கும். தமிழோட ஸ்பெஷலே அதுதான். நீங்களும் நானும் எல்லாம் வந்து இங்கே தமிழை நம்ம தூக்கி பிடிக்கல. இங்கே இருக்கிற யாருமே வந்து தமிழ் தேசியத்தை வந்து யாருமே தூக்கி பிடிக்கல, தமிழையும் யாரும் தூக்கி பிடிக்கல, தமிழர்களையும் யாரும் தூக்கி பிடிக்கல. அதுவாக தன்னை தானே தற்காத்துக்கும், அதுவாக தன்னை தானே வந்து அடுத்த கட்டத்தை அது நோக்கி அதுவே எடுத்துகிட்டு போகும். காலத்துக்கு ஏற்றாற் போல் அதுவே ஒரு ஆளை உருவாக்கிக்கும், காலத்துக்கு ஏற்றாற் போல் அந்த தமிழை வந்து தகவமைச்சுக்கும். அதனால் வந்து நம்ம இதை நான் தான் இதை தூக்கி பிடிச்சிட்ருக்கேன், நான் தான் இதை காப்பாற்றிட்டு இருக்கேன்னு சொல்கிறது அது யாராக இருந்தாலும் வந்து அது ஏற்புடையதாகவே இருக்காது. அதனால் இதை நீங்களும் நானும் பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இது பத்து கோடி மனிதர்கள் பேசக்கூடிய ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், அவர்களுடைய உணர்வுகளுக்கான விஷயம், தமிழர்கள் அப்படின்ற ஒரு இனத்துக்கான ஒரு விஷயம். நம்ம குரல் கொடுங்க, நீங்கள் எல்லாருமே குரல் கொடுங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் குரல் கொடுத்துட்டு நம்ம இருக்கிற இடம் அப்படின்றது நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளுக்கான ஆட்களாக இவங்க அப்படின்றது மக்களே வந்து முடிவு பண்ணுவாங்க, அவங்க தேர்வு செய்வாங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்குன்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. தயவு செஞ்சு பேசுங்க. நீங்கள் விமர்சனம் வச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் பேசுங்க. இருந்தது அதை பற்றி கொஞ்சம் பேசணும் இல்லையா,
seeman வந்து ஆரிய கைக்கூலியா முழுவதுமா மாறிட்டாரு. மறைத்து வைக்கப்பட்டிருந்த அவருடைய முகம் வந்து வெளிப்பட்டுச்சு. அதனால இது தமிழ் தேசியம் கிடையாது, இது போலி தமிழ் தேசியம்.
தங்கறதுக்கு எல்லாம் எங்க செலவு, துங்கறதுக்கு எல்லாம் செலவு, அதே மாதிரி மேடை அமைக்கிறதுக்கு எங்களுடைய செலவு, போஸ்ட் ஓட்டுறதுக்கு எங்களுடைய செலவு, எங்களுடைய ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு எங்களை வந்து செக்க மாதிரி, அதை கரும்பு செக்க மாதிரி தூக்கிறார்.
பெரியார் வழிகாட்டினாரு, இது பெரியார் தான் முதல் எதிரிங்கிறாரு. நாம் வந்து ஒரு
இது அப்புறமா பேசுவோம்.
அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தர் சொன்னார் இல்லையா, ஒரு நண்பர்
seeman வந்து ஆரிய கைக்கூலியா முழுவதும்
ஆரிய கைக்கூலியாக முழுவதுமாக மாறிட்டார்னு. ஏதாச்சும் ஒரு ஆதாரம் இருந்தால் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும், நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நாங்களும் tamildhesiyam பேசுகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இந்த களத்தில் நாங்களும் பயணிச்சுட்ருக்கோம் தமிழ் தேசிய களத்தில். கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம், நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் எந்த இடத்துல ஆரிய கைக்கூலியாக மாறினாருன்னு, bharathiyar அப்படின்ற ஒரு பார்ப்பானை வந்து தூக்கி பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை எல்லாரும் எடுத்து கக்கிட்டு இருக்காங்க. அடுத்த காணொலியில் இது ஒரு பற்றி ஒரு விரிவாக பேச போகிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம நண்பர்,
மறைத்து வைக்கப்பட்டிருந்த அவருடைய முகம் வந்து போலி tamildhesiyam.
தங்குறதுக்கு எல்லாம் எங்க செலவு, துங்குறதுக்கு எல்லாம் செலவு.
ஆனால் எவ்வளோண்ணே செலவு பண்ணீங்க, கொஞ்சம் அந்த லிஸ்ட்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்குண்ணே, தங்குறதுக்கு திங்கிறதுக்கு எல்லாமே. ஏன்னா எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்கிறோன்னா, ஒரு கருத்தியலாக ஒருத்தர் முன் நின்று பேசுகிறவங்களே அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் இடத்துல எந்த இடத்துலேருந்து அதை பேசுகிறீங்க, எந்த துண்டு போட்டுட்டு பேசுகிறீங்கன்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, தங்குறது திங்கிறதெல்லாம் நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எல்லாருமே வந்து இதை ரொம்ப அசிங்கமாக அவதூறாக பண்ணுற மாதிரி இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம். ம் எந்த இடத்துல நீங்கள் யாருக்காக பேசிகிட்டு இருக்கீங்கன்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த செலவுகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எல்லாருமே உணர்வாலாம் இந்த இடத்துல நின்று களத்தில் நின்று இருக்கிற போராளிங்க, அவங்க இறங்கி பண்ணிகிட்ருக்காங்க. இறுதியாக ஒருத்தர் சொல்லியிருப்பார்,
எங்களே மாட்டி விடும். இது என்ன தலைமை?
கேட்டா கேளு, பஸ் ஒருத்தன் தான் ஓட்டணும் பாரு.
வேற
எங்க குடும்ப பிள்ளைங்களுக்கு கேளுங்க, எங்க மனைவி கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க சீமானை பத்தி. சீமானால அவ்வளவு அழிஞ்சிருக்கும்.
உயர்ந்த சாதிக்காரனா பக்கத்துல வச்சுக்குவாரு, தாழ்த்தப்பட்ட சாதிக்காரர் ஒருத்தன் கூட அவர் கூட இருக்க மாட்டாரு. இது உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில்.
நண்பர் சொன்னார் இல்லையா, seeman வந்து ஆரிய கைக்கூலியாக முழுவதுமாக மாறிட்டாருன்னு, பார்ப்பானை பற்றி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி. bharathiyarுடைய புகழை எந்த இடத்துல பேசணுன்றது விஷயம் இல்லை, என்ன பேசணுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அவர் அந்த கருத்தியில் பேசுனதுக்காக உடனே அப்படியே கொதிக்குதில்ல ரத்தம், உங்களை எல்லாராலையும் ஏற்றுக்கவே முடியல, அது ஜீர்ணிக்கவே முடியல. இல்லை அந்த ஒரு கருத்தை வச்சு நீங்கள் எவ்வளோ பேசினாலும் பேசலாம். ம் ஆடி அறிவு வழியாக மாறிட்டார் அப்படி இப்படின்னு. நீங்கள் துண்டு போட்டுட்டு பேசிகிட்டு இருக்கீங்களே, ஒரு திராவிட கட்சி துண்டு, அவங்க அவங்க கூட கூட்டணி வச்சு அவங்கள எம்எல்ஏ எம்பிலாம் பார்த்து அழகு பண்ணியிருக்காங்கப்பா. அந்த வரலாறுலாம் கொஞ்சம் பாருங்கள். ம் இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தார், பெரியாரை வந்து முன்ன வழிகாட்டினார், இப்போ எடுத்து பேசிட்டாருன்னு. காலம் போக்கில் தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம அது வந்து பிரசவிக்கப்படும். அடுத்த கருத்தில நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். ஒவ்வொரு கருத்தையும் ஒரே மட்டும் நம்ம பேசினோம்னா அதை நம்ம இந்த இடத்துல காலி பண்ணி விட்ருவாங்க. ஒரு கருத்து ஒவ்வொரு கருத்தையும் தமிழ் தேசியத்துக்கு எடுத்து போயிட்டு வலு சேர்த்துட்டே இருக்கும்போது அது வலு பெறும்போது வலு பெறும்போது ஒவ்வொரு விஷயமும் தானாக பிம்பங்கள் கட்டமைக்கிற போலியாக கட்டமைச்சிருக்கிற பிம்பங்கள்லாம் உடைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அவர் அவருடைய கருத்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி தமிழ் தேசிய கட்டமைப்பை உருவாக்கினதுக்கு அப்புறமா தான் அதை உடைக்கிறாரு அந்த பிம்பத்தை. இதில் நிறைய அரசியல் இருக்குது. அது தமிழ் தேசியத்தில் பயணிக்கிற எல்லா தம்பிகளுக்கும் அண்ணனுங்களுக்கும் தெரியும். அதனால் வந்து நீங்கள் இதை சாதாரணமாக நினச்சிட்டு நீங்கள் பேசிடக்கூடாது. அதுக்கடுத்து இன்னொரு நண்பர் சொன்னார், தங்குறது திங்கிறதுலாம் எங்கே காசு அப்படின்னு. அண்ணா இதில் வந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க, ஏது செலவு பண்ணீங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக சொல்லணும்னு தோணுது. என்னென்னா, தமிழ் தேசிய உணர்வாளராக இருக்கிற எல்லாமே க்ரௌட் ஃபண்டிங் போட்டு, நீங்கள் நான் இல்லை இல்லை உலக தமிழர்கள் எல்லாமே க்ரௌட் ஃபண்டிங்காக போட்டு இந்த தமிழ் தேசியத்தை ஏதாவது ஒரு விதத்தில் கட்டமைக்க முடியாதா, நம்மளுக்குன்னு ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தம் எங்கன்னா கிடைக்காதா, தமிழ் தேசிய அரசியல் எங்கன்னா பிறக்காதான்னு சொல்லி ஒரு ஆதங்கத்தில் எல்லாருமே வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு தெரியல, இந்த லிஸ்ட் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே உணர்வாளர்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் செலவு பண்ணி சம்பாதிக்கிறதுல சின்ன பகுதி பாயிண்ட் ஃபைவ் பகுதி நம்ம போட்டிருந்தா கூட இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பு அரசியலுக்கு அது எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கும். அது எல்லாரும் வந்து திரள் நிதி அந்த நிதி நீங்கள் கிண்டல் பண்ணிட்டுருக்கீங்க. இன்றைக்கி இருக்கிற திராவிட கழகங்கள் எல்லாமே ஒரு காலத்தில் மக்கள்கிட்ட தெரு தெருவாக உண்டியல் குலுக்கி போராட்டம் நடத்த போகிறோன்னு சொல்லி உண்டியல் குலுக்கி அவங்க போராட்டம் நடத்தி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கட்சியாக கொண்டு வந்து நின்றுருக்காங்க. இன்றைக்கி அவங்க பெரிய அளவில் சம்பாதிச்சிட்டாங்க, அதனால் அவங்க செலவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சம்பாரித்து செலவு பண்ணணும்னு இல்லை, மக்களுக்கான காசை மக்களுக்கு கொடுத்தாலே போதும். நம்ம மக்களுக்கானவர்களும் போது நமக்குள்ள உரிமை உணர்வோடு இருக்கிறவங்க தான் இதில் வந்து செலவு பண்ண சொல்கிறோம். உங்களையும் என்னையும் இல்லை. இதில் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா அவங்களாம் அவங்க அப்பா மட்டும் காசாக கொடுத்துட்ருக்காங்க. நம்மளுக்கு அப்படி தான் கேட்ப தோணுது. உங்கள் காசு உங்கள் அப்பா மட்டும் காசு யாரும் கொடுக்கல. உணர்வாளனாக இருக்கிறவன் அவன் வந்து ஒரு பகுதியை ஏதோ ஒன்று செலவு பண்ணி ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் வெளிப்பாட்டில் பண்ணுறவனு தான் இவங்க. உலக தமிழர்கள் முழுவதுமாக சொல்கிறேன். அதை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஒரு துண்டை போட்டுட்டு பேசுகிறீங்க பாருங்க, அங்கே நிற்கிறீங்க நீங்கள்லாம் வேறு லெவலில். அதுக்கு அடுத்து இன்னொரு நண்பர் சொன்னார், அதாவது வெற்றி பெற்றாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னது என்னென்னா, கருத்திலாவே அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க இந்த இடங்களெல்லாம் நின்று. பொது தொகுதியில் ஒரு ஆதி தமிழ்குடி வந்து நின்று இவ்வளோ வாக்குகள் வாங்கி பெருமளவில் வாக்குகள் வாங்கி நின்னதே வந்து வெற்றின்னு சொல்கிறேன். அதை தான் நான் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லிட்டேன். உடனே வந்து அதுக்கும் யாருன்னா கமெண்ட்ஸில் வந்துடாதீங்க. அவர்களுடைய வெற்றின்றது வந்து ஒரு பொது தொகுதியில் ஒருத்தன் நின்று சாதிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லா சமுதாயமும் இலக்கணமும் ஒன்று நின்று இருக்கு பாருங்கள், அதுதான் வெற்றி. இங்கே எல்லா சமுதாயமும் சரிசமமாக தான் இந்த கட்சியில் எனக்கு தெரிஞ்சு பதவிகள் இருக்குன்னு. எல்லா சமுதாயமும் சரிசமமாக இருக்காங்க. எல்லா சமுதாயம் இங்கே இருக்கிற சோளிங்கர் தொகுதியிலே நான் பார்க்கும்போது எங்கள் படையாச்சி சமுதாயமும் பறையர் சமுதாயமும் முதலியார் சமுதாயம் கோணா சமுதாயம் நீ நான்லாம் கிடையாது, எல்லாமே நம்ம அண்ணன் தம்பின்னு எல்லாமே இலக்கணமாக நினைஞ்சு ஒவ்வொரு பகுதிகளையும் போயிட்டு இன்றைக்கி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சாரத்தை கூட நான் காணொலியை காட்ட முடியும் என்னால். பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். அதனால் வந்து இந்த மாதிரி அவதூறுகளை நீங்கள் பேசி ஒரு சாதி சாயம் பூசி வந்து ஒரு வெறியன் அப்படின்லாம் நீங்கள் காமிச்சணும்னு நினைக்காதீங்க. அந்த பிம்பங்கள் உடைக்கப்படும். நான் வந்து அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை பேசுகிற எங்கள் ஆதி தமிழ்குடி எங்கள் மக்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியும். அவங்க வந்து பேசுவாங்க அந்த கருத்தியலெல்லாம். அதனால் நீங்கள் அதெல்லாம் பேசி உடைக்கணும்னு நினைக்காதீங்க. இறுதியாக ஒரு நண்பர் ஒரு காணொலி அதில் பேசியிருந்தார். அதுக்கான அங்கீகாரம் அதில் கிடைக்கவே இல்லை, அதனால் அதிலேருந்து நான் வெளியே வந்துட்டேன்னு. இதனால தானே நீங்கள் வெளியே போயிருக்கீங்க, என்னென்ன அங்கீகாரம் வந்து உங்களுக்கெல்லாம் தேவைப்படுது, அது கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க? ம்.